வணக்கம் ibinews.
மத்தியில் ஆளும் பா ஜ க அரசை கண்டித்து காங்கிரசார் மாபெரும் கண்டனார்ப்பாட்டம்.
அன்பான மாலை நேர வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை Congress பேரியக்கத்தின் சார்பில் தமிழ்நாடு Congress கமிட்டியினுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஆணைக்கிணங்க chennai மாநகர
இருபத்தொன்று ஜனவரி இருபத்தைந்து நேற்று மாலை ஐந்து மணி அளவில் chennai annasalai தாராப்பூர் டவர் அருகில் காங்கிரசார் மாபெரும் கண்டனார்ப்பாட்டம். Congress பேரியக்கத்தின் தலைவர் rahulghandhi மீது பொய்வழக்குப்பதிவுசெய்து இந்திய ஜனநாயகத்தைச் சாகடிக்கும், இந்திய ஜனநாயகத்திற்கு எதிராக சர்வாதிகார மக்கள்விரோத ஆட்சிநடத்தும், பா ஜ க ஆட்சியை வன்மையாக கண்டிக்கின்றோம், என்கிற கோசத்துடன் chennai annasalai தாராப்பூர்டவரருகில் காங்கிரசார் கண்டனார்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காந்தி மீது அவதூறு வழக்கு போடுகின்ற எங்களுடைய மாவட்ட Congress கமிட்டியுடைய தலைவர் வழக்கறிஞர் ராஜசேகர் அவர்களே, மற்றும் இங்கே இங்கே சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கி வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அதை மறப்பதற்கு எப்படியாவது ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். அப்படி இவருடைய